வணக்க மக்களே, இங்கிலாந்தோட பிளேயிங் லெவன் முன்னணி வேகப்பந்து வீச்சாளருக்கு இடம் கொடுத்திருக்காங்க. இது இந்தியாவுக்கு சவாலா அமையுமா அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்திய அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில பங்கேற்க இருக்கக்கூடிய இங்கிலாந்து அணியோட பிளேயிங் லெவன் அறிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில ஆடிய அணியில இருந்து ஒரே ஒரு மாற்றம் மட்டுமே செய்யப்பட்டிருக்கு. நீண்ட காலத்துக்கு அப்புறமா ஜாஃப்ரா ஆர்ச்சர் இங்கிலாந்து டெஸ்ட் அணிக்கு திரும்பியிருக்காரு. கடைசியா அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இங்கிலாந்து அணிக்காக டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடி இருந்தாரு. அதுக்கப்புறம் காயத்துல சிக்கி அவரு நீண்ட காலமா இங்கிலாந்து அணிக்காக விளையாட முடியாம திணறி வந்தாரு. இந்த நிலையில அவர் இந்திய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல மீண்டும் இங்கிலாந்து டெஸ்ட் அணிக்கு திரும்பியிருக்காரு. ரெண்டாவது போட்டிக்கு முன்பாகவே அவரு இங்கிலாந்து உத்தேச அணியில இடம் பிடிச்சிருந்தாரு. அவருக்கு ரெண்டாவது போட்டியில பிளேயிங் லெவன்ல இடம் அளிக்கப்படல. தற்போது அறிவிக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்திய அணிக்கு எதிராக லார்ட்ஸ் மைதானத்துல நடக்க போற உள்ள மூன்றாவது டெஸ்ட் போட்டிக்கான இங்கிலாந்து அணியோட பிளேயிங் லெவன்ல ஜாஸ் டங் நீக்கப்பட்டு அவருக்கு பதிலா ஜோஃப்ரா ஆர்ச்சர் இடம் பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில ஆடிய மற்ற பத்து வீரர்களும் அப்படியேதான் தொடர்றாங்க. இந்திய அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில பங்கேற்க உள்ள இங்கிலாந்து பிளேயிங் லெவன்ல Zak Crawley, Ben Duckett, Ollie Pope, Joe Root, Harry Brook, Ben Stokes, Jamie Smith, Chris Woakes, Brydon Carse, Jofra Archer, Shoaib Bashir இவங்கெல்லாம் இடம் பிடிச்சிருக்காங்க. தற்போது ஜோஃப்ரா ஆர்ச்சரை அணில சேர்த்திருக்கிறது இங்கிலாந்துக்கு பலம் சேர்க்கிறதா அமைஞ்சிருக்கு. இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் ஜோஃப்ரா ஆர்ச்சருக்கு எதிராக பேட்டிங் செய்ய தனியா சிறப்பு பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஏன்னா அவரு அதிக பவுன்ஸ் ஆகக்கூடிய வகையில பந்து வீசுவதால் அதை எதிர்கொள்வது இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு சிரமமாவே இருக்கும். இதுக்கு முந்தைய காலகட்டங்கள்ல இந்திய அணிக்கு எதிராக ஜோஃப்ரா ஆர்ச்சர் சிறப்பா செயல்பட்டு இருக்காரு. அதனால இது இங்கிலாந்து அணிக்கு சாதகமா அம்சமாகவும் இந்திய அணிக்கு எதிரான விஷயமாகவும் அமைந்துள்ளது. லார்ட்ஸ் ஆடுகளம் தொடக்கத்துல வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமா இருக்கும், போக போக பேட்டிங்க்கு ஒத்துழைக்கும். கடந்த ரெண்டு போட்டியில பார்த்ததை விட லார்ட்ஸ் ஆடுகளத்துல புற்கள் கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. முதல் ரெண்டு போட்டிகளோட ஒப்பிடும் போது இது சவாலான ஆடுகளமா பார்க்கப்படுது. சமீபத்துல இங்கு நடந்த ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்கா இடையிலான உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதி ஆட்டத்துல வேகப்பந்து வீச்சாளர்கள் மொத்தமா முப்பத்தோரு விக்கெட்ஸை வீழ்த்தியிருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இந்த தொடர்ல இங்கிலாந்து மூணுக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல வெற்றி பெறும் அப்படின்ற என்னுடைய கணிப்பு இன்னும் உயிரோட இருக்குது அப்படின்னு அந்த அணியோட முன்னாள் கேப்டன் மைக்கேல் வாகன் தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து தன்னோட எக்ஸ் பக்கத்துல அவர் என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, இந்த வாரம் இந்தியா ரொம்ப நல்லா விளையாடினாங்க, சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. ஆனா இங்கிலாந்து மூணுக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல வெற்றி பெறும் அப்படின்ற என்னுடைய கணிப்பு இன்னும் உயிர்ப்போடு இருக்குது அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. அதோட கேப்டன் பென் ஸ்டோக்ஸும் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, ஜோஃப்ரா ஆர்ச்சர் அணியில இடம் பெற்றிருக்கிறது ரொம்பவே எங்களுக்கு பலமா இருக்கு, இதன் மூலமா இந்தியாவை கண்டிப்பா நாங்க வெற்றி கொள்வோம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. முப்பது வயதாக கூடிய ஜோஃப்ரா ஆர்ச்சர் இதுவரைக்கும் இங்கிலாந்து அணிக்காக பதிமூணு டெஸ்ட் போட்டியில விளையாடி நாற்பத்தி ரெண்டு விக்கெட்ஸை கைப்பற்றியிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.